திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாயம். திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணம். அந்த பெரிய புராணத்தில் ஐம்பத்தி ஆறு நின்ற சீர் நெடுமாற நாயனார். இவர் இவரை பற்றி சொல்லணுன்னா முழுக்க முழுக்க ஞானசம்பந்தருடைய வரலாறில் நிறைய வரும். இருந்தாலும் இப்போ நம்ம சேக்கிழார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம் பாடல் வடிவத்தில். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுந்தரமூர்த்தி நாயனாரால் திருத்தொண்டர் தொகை பாடப்பட்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறையும் சேக்கிழார் பெருமான் தேடி நம்மளுக்கு பாடல் வடிவத்தில் கொடுத்துருக்காரு பெரிய புராணமாக.
தொகை பாடப்பட்டு பெருமான் பெரிய புராணம்.
இதை நாம் இப்போ வரலாறு வடிவமாகவும் பாடல் வடிவமாகவும் பார்க்க போகிறோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவி நீர்மலி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். உலகெல்லாம் சேக்கிழார் பெருமானுக்கு அடி எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் அவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறையும் பாடல் வடிவத்தில் தொகுத்தார். இதை நாமளும் பாடி கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுவோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறு கேட்கறதுன்றது பெரிய புண்ணியம், பாக்கியம். அந்த பாக்கியத்தில் நீங்களும் பங்கெடுத்துக்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தடுமாறும் நெறியதனை தவமென்று தம் உடலை அடுமாறு செய்தொழுகும் அமன் வலையில் அகப்பட்டு விடுமாறு தமிழ் விரகர் வினை மாறும் கழல் அடைந்த நெடுமாறனார் பெருமை உலகேழும் நிகழ்ந்ததால். அந்நாளில் ஆளுடைய பிள்ளையார் அருளாலே தென்னாடு சிவம்பெருக செங்கோல் உயர்ந்து அறம் அளித்து சொல் நாம நெறி போற்றி சுரர் நகர்கோன் தனை கொண்ட பொன்னாரம் அணிமார்பில் புரவலனார் பொழிகின்றார். ஆய அரசு அளிப்பார் பால் அமர் வேண்டி வந்து ஏற்ற சேய புல தெவ்வர் எதிர் நெல்வேலி செருக்களத்து பாயலை கடல் முடுகும் பரிமாவின் பெருவெள்ளம் காயுமத களிற்றின் நிறை பரப்பி அமர் கடக்கின்றார்.
மத களிற்று நிறை பரப்பி அமர்கின்றார்.
எடுத்து உடன்ற முனை ஞாட்பின் இரு படையில் பொறுப்படைஞர் படுத்த நெடும் கரித்துணியும் பாய்மாவின் அருகுறையும் அடுத்து அமர் செய்வயவர் கரும் தலைமலையும் அலை செந்நீர் மடுத்த கடல் மீளவும் தாம் வடிவேல் வாங்கிடப் பெருக வயப்பரியின் களிப்பு ஒளியும் மற்றவர் படைக்கல ஒளியும் கயப்பொறுப்பின் முழுக்கு ஒளியும் கலந்து எழு பல்லிய ஒளியும் வியக்கு முக கடைநாளின் மேக முழுக்கு என மீளச் சயத்தொடர் வல்லியும் இன்று தாம் விடுக்கும் படிதயங்க தீயுமிழும் படை வழங்கும் செருக்களத்து முறுக்கும் உடையும் நெடும் குருதி மடு குளித்து நினம் துய்த்து ஆடிப்போய பருவம் பணிக்கொள் பூதங்களே அன்றி பேயும் அரும் பணி செய்ய உணவு அளித்தது எனப் பிறங்க இணைய கடும் சமர் விளையந்து இகழ் உழந்த பரந்தலையில் பனை நெடும் கை மதயானை பஞ்சவனார் படைக்கு உடைந்து முனை அழிந்த வடபுலத்து முதல் மன்னர் படை சரிய புனையு நறு தொடை வாகை பூமியர் வேம்புடன் புனைந்து வளவர் பிரான் திருமகளார் மங்கையர்க்கு அரசியார் களப மணிமுலை திளைக்கும் தடமார்பில் கவுரியானார் இளவல வெண்பிறை அணிந்தார்க்கு ஏற்று திருத்தொண்டெல்லாம் அளவில் புகழ் பெற விளக்கி அருள் பெருக அரசு அளித்தார்.
எடுத்து நட்பின் இருபடையில் மடுத்த கடல் கலைப்பு ஒளியும் ஒளியும் பொழுது கலந்து எழும் ஒளியும் தோய்ந்தாடி உணவளித்து என பிறந்த கடும் சமர் இகழ்த்து உழந்த இந்த தலையில் நெடுகை யானை பஞ்சவனார் படைக்கு உடைந்து அழிந்த முனை அழிந்த வடமுலத்து அழிய புனையுணர்வு தொடைவாகை பூமியை நம்முடன் அரசியார் திருமுலை தலைக்கும்
திரைசெய் கடல் உலகின் கண் திருநீற்றின் நெறிவிளங்க உரை செய் பெரும் புகழ் விளக்கி ஓங்கு நெடுமாறனார் அரசு உரிமை நெடுங்காலம் அளித்து இறைவர் அருளாலே பரிசு பெறும் சிவலோகத்து இன்புற்று பணிந்து இருந்தார்.
பரசு பெரு பரிசு பெறும் இருந்தார்.
பொன்மதில் சூழ் புகலி காவலர் அடிக்கீழ் புனிதராம் தென்மதுரை மாறனார் செங்கமலப் கழல் வணங்கி பன்மணிகள் திரை ஓதம் பரப்பு நெடும் கடல் படப்பை
கடல் வணங்கி கடப்பை தொல்மயில எல்லா திருத்தொண்டின் நிலை தொழுவாம்.
தொல்மயிலை வாயிலார் திருத்தொண்டின் நிலை தொழுவாம். பாடல் வடிவத்தில் நின்ற சீர் நெடுமாற நாயனாருடைய வரலாறை பார்த்தோம். இப்போ நம்ம
இந்த சீர் நெடுமாறு.
வரலாறு வடிவத்தில் பார்ப்போம். நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகையில் இவரை பாடியிருக்காரு.
நாயனார் அடி
அதில் இவர்
நிறை கொண்ட
நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு அந்த திருநெல்வேலி ஊரை வடநாட்டு மன்னர்கள் திருநெல்வேலியை முற்றுகையிட்டனர்.
வெளியே வென்ற நெடுமாறன் அடியார்க்கு அடியே. பாண்டியர்
நெடுமாற நாயனார் அவர்களோடு போரிட்டு வெற்றி கொண்டு வாகை சூடினார்.
கொண்டு கூறினார்.
அவர் பாண்டிய நாட்டை பல காலம் பாதுகாத்தார்.
நாட்டை காலம் பாதுகாத்தார்.
இறைவரடி பிறவாதவராய் பிறவா பேறு பெற்றார்.
வாதவராய்
இவரது வரலாறு திரு ஞானசம்பந்தர் புராணத்தில் விரிவாக உள்ளது.
வந்த புராணத்தில் விரிவாக உள்ளது.
இவர் வந்து சமணருங்களுடைய பேச்சை கேட்டு சமணத்தில் இருந்தார்.
சமணர் கூட
அதுக்கப்புறம் ஞானசம்பந்தரால் சைவராக மாறினார். இவர் அவங்க பேச்சை கேட்டுக்கின்னு ஞானசம்பந்தரை படாத பாடுபடுத்தினார். அந்த தீய இதுங்கெல்லாம் இருந்து மீண்டு வந்து இவர் முதல்ல கூன் பாண்டியனாக இருப்பார். கூன் பாண்டியனாக இருந்து மங்கையர்க்கரசி அம்மாவை காதலிச்சு மனம் புரிந்தவர். அந்த அம்மா மாறா சிவபக்தி கொண்டவங்க. இவருக்கு பயந்துக்கிட்டு சரி காதலிச்சு, காதலுக்கு தான் கண் இல்லையே, காதலிச்சிட்டாங்க, இவர் சாமியே கும்பிட மாட்டாருன்றது அப்புறம்தான் தெரியுது. அதனால் அவங்க அப்பா அம்மா இவங்க எல்லாம் சம்மதத்தோடு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பண்ணிக்கின உடனே அப்போ என்ன பண்ணுவார், இவங்க அவருக்கு தெரியாமல் பூஜை பண்ணுவாங்க. அவருக்கு தெரியாமல் திருநீர் பூசிக்கினா அவருக்கு பிடிக்காது. அப்போ அந்த அம்மா மார்பில் பூசிக்குவாங்களாம், ஒளிச்சு பூசிப்பாங்களாம். அந்த மாதிரி அவருக்கும் அவங்க என்ன இதுவாக இருக்கணும், இறைவனையும் விடக்கூடாது அப்படின்ட்டு இருந்து அப்புறம் ஞான சம்பந்தரை வச்சு சமணர்கள்லாம் ஓட வச்சு அந்த பாண்டிய நாட்டை பாதுகாத்து வந்தாங்க மங்கையர்க்கரசி.
வச்சு
அதுக்கப்புறம் அவர் சைவத்துக்கு மாறி, நம்ம சைவந்தான் பெரிது, சமணத்தை நம்ம இவ்வளோ காலம் இந்த மாதிரி போற்றிக்கிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லி திருந்தி சமணர்கள்லாம் ஓட விட்டு சைவமாக மாறி அதுக்கப்புறம் பல காலம் அவர் வாழ்ந்து இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்தார்.
கோன் வந்து நியமனம் அந்த நாட்டை காப்பாற்ற நாயன்மார் வரல வாழையில ஏறிட்டார்.
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில் வந்தார். அந்த கூணா இருந்தவரை ஞானசம்பந்தர் தான் நின்ற சீர் நெடுமாறனா நிமிர்ந்து நிற்க வச்சார்.
யாரும்
அவர் கூன் போய் நிமிர்ந்து நின்னார். இது நின்ற சீர் நெடுமாறனுடைய வரலாறு. இதை அனைவரும் கேட்டீங்க. நம்ம வாழ்க்கையில் நாம் எப்படியெல்லாம் கூனி குறுகிக்கிட்டு இருக்கிறோமோ அதெல்லாம் போய் ஞானசம்பந்தருடைய திருவருளால் நாமும் நின்ற சீர் நெடுமாறன் போல நிமிர்ந்து நிற்கிற காலம் நல்ல காலம் வரணும்.
நிமிர்ந்து
இந்த வரலாறை கேட்டவங்க அனைவருக்கும் இறைவனுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்.
திருவருள் கிடைக்கணும்.
அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறை கேட் கேட்குறவங்களுக்கெல்லாம் சிவபெருமானுடைய திருவருள் பூட்டும். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சேக்கிழ எம்பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி.
போற்றி.